Hello friends, welcome to Raje Kitchen. இன்றைக்கி சமையல் கிடையாது, அதுக்கு பதிலாக கார்த்திகை தீபம் விளக்கு எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இதுக்கு வந்து தேவையானது 100 கிராம் நெய், 100 கிராம் தேன் மெழுகு. இந்த தேன் மெழுகு நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. 2 சூடவில்லை, சாக்லேட் மோல்டு, அவ்வளோதாங்க. ஒரு கடாயை வச்சு அடுப்பு பற்ற வச்சு அந்த தேன் மெழுகு போட்டு நல்லா காய்ச்சிருங்க. நல்லா அதை போட்டு கலர கலர நல்லா காஞ்சிரும், தண்ணியாக வந்துருங்க பாருங்கள், நெய் மாதிரி உருகிடும். இதில் 100 கிராம் நெய் ஊற்றுங்க. நெய்யும் நல்லா உருகிட்டு வந்த பிற்பாடு 3 சூடவில்லை வந்து போட்டுருங்க நுணுக்கி, அதுவும் நல்லா கரைஞ்சி வந்துடும். ஏன்னா விளக்கேற்றில் நல்லா வாசனையாக இருக்கும் கம கமன்ட்டு. இப்போ பாருங்கள், சாக்லேட் மோல்டை வந்து திரி மேலால் எடுத்து வச்சு மோந்து ஊற்றிடுங்க. இது முழுசாக வேணாலும் ஊற்றிக்க, பாதியாக ஒன்றா கூட ஊற்றிக்கலாம். நமக்கு தேவைக்கேற்ப. பெரிய வில்லையாக வேணுன்னா பெருசாக நிறைய ஊற்றிக்கிங்க, இல்லைன்னா அரை குழி ஊற்றுனீங்கன்னா போதுங்க. இது ஒரு 3/4 மணி நேரத்துக்கு எனக்கு இல்லைன்னு எரியுங்க. காற்று அடித்தாலும் உங்கள் நின்னே போகாது, அவ்வளோ அழகாக எரியுங்க. வாசல், திண்ணை, மாடிப்படி இதுக்கெல்லாம் வச்சிங்கன்னா அழகாக இருக்கும். வீட்டுக்குள்ளே மட்டும் நல்லெண்ணெய் தீபம் வச்சுக்கலாம். அதனால் அது இங்கே பாருங்கள், மோல்டுலேருந்து ஒரு 2 மணி நேரம் ஆன உடனே மோல்டுலேருந்து சாக்லேட் வில்லை இப்படி உரித்து எடுத்தோம்னா எல்லாமே வந்துருங்க. இதை வந்து ஒரு அகல் சட்டியில் வச்சு ஏற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்க. அழகாக எண்ணெய் தீர்ந்து போச்சு, நம்ம ஊற்றணுங்கிற அவசியம் இல்லாமல் நம்ம பாட்டுக்கு வேறு வேலையை பார்க்கலாங்க. அது பாட்டுக்கு அழகாக எரிஞ்சுக்கிட்டு இருக்கும். இதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.